சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாக்கும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலை ஞானம் உணர்வரிய விஞ்ஞானம்.
எழுந்தருளி இருக்கின்ற பெரியோர்களையும் மற்றும் விழாவிற்கு வந்திருக்கின்ற வித்யாலயத்தினுடைய ஆசிரியர் பெருமக்கள், பெரியோர்கள், பெற்றோர்கள் ஆகிய அனைவரையும் முறையாக வரவேற்பதற்கு சிவாகம பாஸ்கரா சிரஞ்சீவி பா சிவகுஹசிவம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஓம் குரூன் பரான் பரான் சர்வான் குருவம்சக்ரமாகதான் அஸ்மதாச்சாரிய பர்யந்தான் வந்தே தேசிக புங்கவான். சத்குரு ஸ்கந்த ஆலவாய் என்னல் மீனாட்சி அம்பிகை உடனுரை சொக்கநாத பெருமானுடைய தனிப்பெருங்கருணையினாலும் பரங்குன்றம் அமர்ந்த தெய்வானை மணாளன் முருகப்பெருமானுடைய தனிப்பெருங்கருணையினாலும் அல்லூர் குலபதி டாக்டர் சிவஸ்ரீ சிவாச்சாரிய சுவாமிகளுடைய குருவருளினாலும் எங்களுடைய சத்குருநாதருடைய ஆக்ஞையினாலும் நமது ஸ்ரீ ஸ்கந்தகுரு வித்யாலயத்தினுடைய 32ஆம் ஆண்டு விழாவானது புண்ணிய பூமியாகிய இத்திருக்கடவூரிலே நடைபெற உள்ளது. ஆலம் தரித்தலிங்கம் ஆலவாய் சொக்கலிங்கம் மூலமாம் எங்கும் முளைத்தலிங்கம் பாலொளியாம் அத்தனே கூடல் மதுராபுரி உமையாள் அத்தனே ஆலவாயா என்ற விழாவானது இத்திருக்கடவூரிலே நடைபெற உள்ளது.
குஷப்தஸ்த்வந்தகாரः ஸ்யாத் ருஷப்தஸ்தன்னிரோதகः அந்தகார நிரோதித்வாத் குருரித்யபிதீயதே. இந்த ஆத்ம ஸ்லோகத்தின் என்ன கூறுகிறது என்றால், கு என்ற சப்தமானது அஞ்ஞான இருளை நீக்குகிறது. ரு என்ற சப்தமானது ஞான ஒளியை ஏற்றி இறையை சன்னிதானமானவர்கள் பீட்டாரோகண தினம் முதல் இன்று வரை
या देवी मधुरा पुरीश महिषी मायापरा चिन्मयी मीनाक्षी मलयध्वजस्य जने जाताग्निकुण्डात् पुरा वक्षोजत्रय संयुता प्रतिदिनं वृद्धिं गता सा शिवा माणिक्याङ्कितभूषणैर्विलसिता सदा मङ्गलम्। தொடர்ந்து விழாவினை முன்னிலை வகித்து நடத்தித்தர வந்திருக்கின்ற துவக்க விழா முதல் ஒவ்வொரு ஆண்டும் எழுந்தருளி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற பிள்ளையார்பட்டி விகாச ரத்னா டாக்டர் அண்ணா அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது. நம ஸ்வேதாபிதானாய நானாகம விதாயினே கைவல்ய கல்பதரவே குரவே நமஹ. அடுத்தபடியாக சிவகுகன் சிவம் அவர்கள் சொன்னது போல கிள்ளி கொடுப்பதற்கே தயங்குகின்ற இக்காலத்தில் அள்ளி கொடுத்து நம்முடைய தர்மம் அறமெல்லாம் வளர்வதற்கு பணி செய்து கொண்டிருக்கின்ற மதுரை கண்ணாத்தாள் மில்ஸினுடைய இயக்குனர் உயர் திரு ஆர்.எம். சோமசுந்தரம் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றத்தில் திருத்தேருக்கு பணி செய்யணும், திருப்பணி செய்யணும் என்று அந்த தேரானது சில சேதமுற்று இருந்தது. அப்பொழுது என்னிடம் ரமேஷ் மாப்பிள்ளை அவர்கள் என்ன செய்யலாம் செந்தில் அப்படின்னு கேட்கும் பொழுது நான் சொன்னேன், நம்ம சோமையா வீடு உதவி கேளுங்க, கண்டிப்பாக செய்வார் அப்படின்னு சொன்னேன். போய் உடனே கேட்டாரு. மரத்தை பூரா அப்படியே கொடுத்துட்டாரு. அந்த தேர் திருப்பணிக்கு, திருப்பரங்குன்ற தேர் பணிக்கு கொடுத்தாரு. பத்தலை. அப்பையும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது ரமேஷ் மாப்பிள்ளை கொஞ்சம் தயங்கினாரு. நீ ஒண்ணுமே இல்லை மாப்பிள்ளை, நீங்க போங்க, ஐயா கொடுப்பாரு, என் மனசு தோணா சொல்லு கொடுப்பாரு, அவர் மனசுக்கு கண்டிப்பா கொடுப்பாரு. நன்றி, வணக்கம்.
பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி நாரே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். நாம் எல்லாம் உய்தி பெறுவதற்காக இப்பூவுலகில் தோன்றி அருள் பாலித்து கொண்டிருக்கின்ற அருளாளர்களாக விளங்குகின்ற ஞானசம்பந்த பிள்ளையார் குருபூசை திருநாள் மூல நட்சத்திரம். அதே நாளில் நம்முடைய ஸ்கந்தகுரு பாடசாலையினுடைய ஸ்தாபகர் ஆசிரியர் ராஜா பட்டர் அவர்களும் மூல நட்சத்திரத்திலே அவதரித்தவர்கள். ஆண் மூலம் அரசாளும் என்று சொல்வார்கள். இவர்களும் இன்றைக்கு பேர் வேறு ராஜா, அதனால் அரசாண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவிலே ஆசியுரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற நமது போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் அவர்களே, நம்முடைய பாராட்டுதலுக்குரிய பன்னாத்தால் சோமசுந்தரம் அவர்களே மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற சிவாச்சாரியார்களே, சிவாச்சாரியார்களுடைய பாடசாலையினுடைய 32ஆம் ஆண்டு சான்றிதழ் வழங்குகின்ற நாளாகும். எப்போதுமே அவர் தன்னுடைய பிறந்த நாளை, ஜென்ம நட்சத்திரத்தை இந்த விழாவை ஒட்டியே செய்து கொண்டிருப்பார். அதுவும் மதுரை எல்லையிலே நடத்தி கொண்டிருந்த அவர்கள் முதல் முறையாக திருக்கடவூரிலே இந்த விழாவை வைத்திருப்பதும் நமக்கு ஒரு பாராட்டுதலுக்குரியதாக அமைந்திருக்கிறது. அவருடைய ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரமும் எங்களுடைய குருபூசையிலேயே அது வரும். விசாகம் ஐந்தாம் திருநாள் அல்லது ஆறாம் திருநாளில் அந்த மூல நட்சத்திரம் வரும். எப்பவும் ஞானசம்பந்தர் குரு பூஜைக்குமே நாங்கள் போக முடியாது. தம்பிரானாக இருந்த காலத்திலே முழுமையாக நான் தான் சென்று கொண்டிருந்தேன் ஆச்சாரிபுரத்துக்கு. இந்த ஆண்டு தான் அது ஒரு 10-12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இது மாதிரி தனியாக குரு பூஜையும் ஞானசம்பந்தருடைய குரு பூஜையும் சேர்ந்து வருவது, தனித்தனியாக வருவது. அவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நாம் வேதங்கள் ஓதுகின்ற நாட்டிலே பிறப்ப வேண்டும் என்று அருணந்தி சிவாச்சாரியார் சொல்கிறார். நரர்பயில் தேயம் தன்னில் நான்மறை பயிலா நாட்டில் இரவுதல் ஒழிந்து மிக்கு புண்ணியத்தால் சைவமாம் சமயம் சாரும் ஊழ்பெறல் அரிது அப்படின்னு சொன்னார். அதனால் நம்ம வேதம் ஓதுகிற நாட்டில் பிறந்திருப்பது புண்ணியங்கள். ஒழுங்காக பூஜை நடந்தால் நம்முடைய நாடு சுபிட்சமாக இருக்கும். அதனால்தான் எங்களுடைய 24வது மகா சன்னிதானம் முதலாவதாக 1941ஆம் ஆண்டு வேத சிவாகம பாடசாலையை தொடங்கினார்கள். அன்றைக்கு 25 பேர் தான் நாங்கள் சேர்க்கக்கூடிய சூழ்நிலை மடத்தில், அந்த அளவுக்கு பொருளாதாரம். ஆனால் இன்றைக்கு பல பாடசாலைகள் தோன்றியிருக்கிறது. அப்பொழுது 25 பேர்கள் தொடங்கி நடந்து எல்லா இடங்களுக்கும் அனுப்பி கொண்டிருந்த காலத்தில் எல்லா கோயில்களிலையும் நிறைய சிவாச்சாரியார்கள் இருந்தார்கள். இன்றைக்கு உலகெங்கும் பிள்ளையார்பட்டி பாடசாலையில் படித்தவர்கள் கேட்டால், இல்லைன்னா திருப்பரங்குன்ற பாடசாலையில் படித்தவர்கள், இவர்கள் தான் அதிக இடத்தை உலகத்தில் பெற்றிருக்கிறார்கள் அவர்கள். ஆனால் இங்கே உள்ள கிராமங்களில் உள்ள சிவாலயங்களுக்கு இப்போ சிவாச்சாரியார்கள் பற்றாக்குறை வந்துட்டு, இன்னும் எல்லாரும் படிச்சுட்டு இன்னைக்கு நீங்கள் சற்று சான்றிதழ் வாங்குகிறவர்கள் உடனடியாக அடுத்த வெளிநாட்டுக்கு செல்வதற்கு தான் தயாராக.